அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil Lightsoff. Dear friends, நீங்க இப்போ தான் எங்களுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்துங்க. தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நம்ம சேனலை இன்னைக்கு தான் முதல் முதல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல டாட் வச்சு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இல்லைங்க நீங்க ரெகுலரா போடுற எல்லா வீடியோவும் நாங்க தினந்தோறும் பார்க்குறோம் என சொல்லுறவங்களா நீங்க இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹை போடுங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போய் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் ஆதரவாக இருந்து ரெகுலரா நாங்க சிறப்பாக வீடியோ போட உத்வேகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சீன ராணுவம் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் தங்களுடைய படைப்பிரிவில் அதிக அளவிலான ட்ரோன்களை இணைத்துக் கொண்டு நமக்கு அச்சுறுத்தலை அதிகப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த நிலையில் 10 மாதத்தில் இந்தியன் நேவிக்கு 65 to 70% இந்திய காம்பனன்ட்களை யூஸ் பண்ணி இஸ்ரேலிய டெக்னாலஜி டிரான்ஸ்பர் மூலமாக ஹைதராபாத்தில் உள்ள Bharat Forge plans to develop short medium altitude UAVக்களை Indian மிலிட்டரிக்கு தேவை என்பதை அறிந்து இஸ்ரேலிய டெக்னாலஜி மூலமாக மார்ச் மாதம் 2023 பணியை தொடங்கி 10 மாதத்தில் ஒரு ஒர்க்கிங் மாடலை இந்தியன் நேவியிடம் எல்லா பருவ காலத்திலும் சிறப்பாக தொடர்ச்சியாக 30 மணி நேரம் பறந்து 450 கிலோ 990 LB பேலோடுகளுக்கு மேலாக பேலோடு சிறிய சிறிய மிசைல்கள், அம்யூனிஷன்கள் போன்றவை கொண்டு செயல்படக்கூடியதாகவும் 8.3 மீட்டர் நீளமும் 15 மீட்டர் இறக்கைகளும் அதனுடைய மொத்த எடையானது 1100 என்ற வகையில் 220 கிலோமீட்டர் வேகத்தில் 30,000 அடி உயரத்தில் பறந்து சூசைட் செயலுக்கு மட்டுமல்லாமல் டார்கெட் கில்லிங் மிசைலுக்கு இந்த ட்ரோனை பயன்படுத்தக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. எல்லா ஆபரேஷனுக்கும் surveillance, attack reconnaissance, information gathering போன்றவற்றில் சிறப்பாக இயங்கும் ட்ரோனை 10 மாதத்துக்குள் தயாரித்து அதற்கு திருஷ்டி 10 ட்ரோன் என்று பெயரிடப்பட்டுள்ளது. திருஷ்டி 10 ஸ்டெர்லைனர் என்பது எல்பிட் ஹார்ம்ஸ் 900 இயங்குதளத்தை அடிப்படையாக கொண்டது. இந்திய medium altitude long endurance UAV ஆகும். இது இந்திய ஆயுதப்படைக்காக அதானி டிஃபென்ஸ் மற்றும் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்துடன் இணைந்து அதனுடைய டெக்னாலஜிகளை பெற்று இந்திய நேவிக்காக UAV திருஷ்டி 10 ட்ரோனை வழங்கியிருக்கிறது. இதன் மூலமாக ஆயுத உற்பத்தியில் இந்தியாவின் தனியார் துறை நிறுவனங்களும் வளர்ந்து வருகின்றன என்பது தெளிவாக தெரிகிறது. இந்தியாவின் அண்டர் வாட்டர் டிஃபென்ஸுக்காக அட்வான்ஸ் ஸ்வாம் டெக்னாலஜி திறனை DRDO சிறப்பாக நிரூபித்திருக்கிறது. இந்த டெஸ்ட் மைன் நியூட்ரலைசேஷன், சுரங்கங்கள் மற்றும் மேம்பட்ட வெடிக்கும் சாதனங்கள் போன்ற நீருக்கடியில் ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் AUVக்கள், ஆட்டானமஸ் அண்டர் வாட்டர் வெஹிக்கிள் இருக்கிறது. இவை நீருக்கடியில் உள்ள டார்கெட்டுகளை திறமையாக கண்டுபிடித்து செயலிழக்க நடுநிலை ஆக்குவதற்கு உகந்த வகையில் டிசைன் பண்ணப்பட்டு மேம்பட்ட சென்சார்களுடன் autonomous under water mine improvised explosive drone தன்னியக்கமாக நீருக்கு அடியில் சுரங்கங்கள் UMIEDக்கு செல்லவும் நடுநிலைப்படுத்தவும் திறன் கொண்டதுமான நீருக்கடியில் இயங்கும் ஆட்டானமஸ் அண்டர் வாட்டர் வெஹிக்கிள்கள் சுறுசுறுப்பாக நீருக்கடியில் இயங்கும் ட்ரோன் ஒரு ஸ்வாம் கான்ஃபிகரேஷன் திறன் கட்டமைப்பு திறம்பட நிரூபிக்கப்பட்ட ஏரியாவில் என்சூரிங் காம்ப்ரிகேஷன்சிவ் த்ரஸ்ட் எலிமினேஷன் அச்சுறுத்தல்களுக்கு எதிரான பலத்துறை ஆயுதம் பரந்த அளவிலான நீருக்கடியில் இலக்குகளுக்கு எதிராக யூஸ் பண்ண பயனுள்ளதாக இருக்கும். இவை கிரவுண்ட் மூவ்டு நங்கூரம் மிதக்கும் all vulnerable to the swarm targeted attacks திறன்களுடன் ஆழம் மாறுபடும் போது சப்மெரின்களை டிஸ்ட்ராய் பண்ண யூஸ் பண்ணும் இந்த வெடிக்கும் சாதனங்களில் திரளின் துல்லியமான நடுநிலைப்படுத்தல் திறன்களுக்கு பொருந்தாது. டார்பிடோக்கள் under water projectiles can be intercepted and neutralised by the swarms. நீருக்கடியில் உள்ள எரிகணைகள் ஆகியவற்றின் இலக்குகளை அடைவதற்கு முன்னதாகவே திரளானது இடைமறித்து செயலிழக்க நடுநிலைப்படுத்திவிடும். இம்ப்ரவைஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டிரைவ்ஸ் IEDகள் நீருக்கடியில் நடப்பட்ட பிளான்டட் அட்வான்ஸ் எக்ஸ்ப்ளோசிவ் டிரைவ்ஸ் குறிப்பிட்ட அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். ஆனா திரளின் அடாப்டபிலிட்டி, தகவமைப்பு திறன் ஆகியவற்றின் திறனுக்கான கண்டறிதல் மற்றும் ஆகியவற்றை அளிக்கக்கூடிய திறன் கொண்டது. DRDOவின் அண்டர் வாட்டர் ஸ்வாம் டெக்னாலஜி நம் நாட்டுக்காக பாதுகாப்பில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தி பலவிதமான அனைத்து அச்சுறுத்தல்களையும் விரைவாகவும் திறமையாக நடுநிலையாக்கி செயலிழக்க செய்யக்கூடிய திறமையானது. இந்தியன் நேவியின் ஒரு கேம் சேஞ்சராக அமைந்து பாதுகாப்பான கடல்சார் எதிர்காலத்துக்கு ஒரு சிறந்த வழியை வகுக்கும். மேலும் தேசிய பாதுகாப்பினை வலுப்படுத்தும் நோக்கத்தில் DRDO counter drone technology திறன்களுடன் பல்வேறு வகையான ட்ரோன்களை விரைவாக கண்டறிந்து பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு ரியல் டைம் நுண்ணறிவு வழங்கும் வகையில் சாப்டிக்கல் ரெஸ்பான்ஸ் மெக்கானிசம் மூலமாக எனிமியின் ட்ரோன்களை உடல் ரீதியாக சேதத்தை ஏற்படுத்தாமல் எனிமியின் ட்ரோன்களுக்கு வரக்கூடிய தகவல் சிக்னல்களை தடை செய்வது மூலமாக ட்ரோனை இயக்கும் எனிமியிடமிருந்து ட்ரோனுக்கு வரக்கூடிய தகவல் தொடர்பினை தடை செய்து செயலிழக்க செய்வது அல்லது ட்ரோன் வழி செலுத்தல் அமைப்பை கட்டுப்படுத்தி செயலிழக்க செய்யும் திறனுடன் முரட்டுத்தனமான ட்ரோன்களை உடல் ரீதியாக தாக்கி முடக்குவது மற்றும் அழிப்பது போன்ற ஹார்ட் கில் ரெஸ்பான்ஸ் மெக்கானிசத்துடன் ஆன்டி ட்ரோன் டெக்னாலஜி விரிவான ஆர்டர்களை செய்து ஆயுத சேவைகள் மற்றும் உள்பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு அதனுடைய செயல்திறன் காட்டும் திறமையை பரந்த அளவிலான ட்ரோன் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் திறனுடன் நம் நாட்டின் பாதுகாப்புக்காக DRDO உள்நாட்டிலேயே கவுண்டர் ட்ரோன் டெக்னாலஜியை வெற்றிகரமாக உருவாக்கி கட்டிங் எட்ஜ் சிஸ்டம் தயாரிக்கப்பட்டு டெக்னாலஜியை பெங்களூருவில் உள்ள பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் மற்றும் மேலும் 4 இந்திய நிறுவனங்களுக்கு வழங்கி DRDO anti drone சிஸ்டங்களுக்கான டெக்னாலஜியை பரிமாற்றம் செய்து அதைத் தொடர்ந்து உற்பத்தியும் ஆரம்பித்து இருக்கிறது.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான DRDO gas turbine research establishment GTRE நம் நாட்டிலேயே அதிநவீன தொழில்நுட்பத்துடன் அசம்பிளி மற்றும் இன்ஜின் இன்டகிரேஷன் டெக்னாலஜியை மேம்படுத்தும் இயந்திரத்திற்கான ஹார்ட்வேர், சாப்ட்வேர் ஸ்பேர்ஸ்கள் உட்பட 20 யூனிட்ஸ்கள் அசம்பிள்டு அட்வான்ஸ் டர்போ கேஸ் ஜெனரேட்டர்களை வழங்கக்கூடியது. இதன் மூலமாக இந்தியாவின் திறமையான உற்பத்தி செயல்திறன், அசம்பிள் மற்றும் இன்ஜின் ஒருங்கிணைக்கக்கூடிய திறனை கொண்ட இந்தியாவின் தனியார் நிறுவன பங்குதாரரை தேர்வு செய்ய தேடுகிறது. இந்த சிங்கிள் போல் டர்போஜெட் என்ஜினில் 4 நிலைகள் இருக்கின்றன. அவை ஆக்சியல் பிலோ கம்ப்ரஸர், 1 இயருக்கு தேவையான எரிபொருள், அண்ட் அனுவல் கம்பாஸ்டர், ஒற்றை நிலை அச்சோட்டம், குளிரூட்டப்படாத விசையாழி, single stage axial flow uncooled turbine மற்றும் பிக்சட் எக்ஸிட் ஏரியா நிப்பிள் முனை ஆகியவற்றினை உள்ளடக்கியதை. அட்வான்ஸ் டர்போ கேஸ் ஜெனரேட்டரை தயாரிக்கும் திறமையான பங்குதாரருக்கு DRDOவின் gas turbo research establishment GTR forging, casting, bar stock, sheet metal மற்றும் பைப் லைன் உருவாக்கத்திற்கான குழாய்கள் போன்ற என்ஜின் தயாரிப்புக்கு தேவையான கூறுகளை ஃப்ரீ இஸ்யூ ஆஃப் மெட்டீரியல் மூலமாக கொடுத்து, மேலும் கூடுதலாக ஃபாஸ்டென்னர்கள், முத்திரை மின் மாற்றிகள் மற்றும் தாங்கும் உருளைகள் உட்பட தயாராக இருக்கின்ற பாகங்கள் மற்றும் பொருட்களை பில் ஆஃப் ஐட்டம்களை இந்திய பங்குதாரருக்கு GTRE வழங்க இருக்கிறாங்க. அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள்கள், டார்கெட் ட்ரோன்கள் மற்றும் பிற விமானங்கள் உட்பட பல விண்வெளி களங்களில் யூஸ் பண்ணும் வகையில் அதிநவீன விசையாழியை இந்தியாவிலேயே DRDOவின் GTRE உடன் இணைந்து இருவரின் தொழில்நுட்ப திறன்களை சிறப்பாக பயன்படுத்தி அதிநவீன ATGS ஐ தயாரிப்பதற்காக கேஸ் டர்பைன் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் 30 மாதகால கெடுவுடன் டெண்டர் ஒன்றை கோரியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செய்திகளோட நாளைக்கு சந்திப்போம். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.